Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா A C வாங்க போறோம். A C வாங்கலாமா ஏர் கூலர் வாங்கலாமா எனக்கு தெரியல. பட் ஆனாலும் A C பத்தியும் நமக்கு நல்லா தெரியணும். ஒரு ஒன் ஒரு டன்னாவது நம்மளால வாங்க முடியுமா, அது என்னென்ன கெப்பாசிட்டி இருக்கு, என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, பட்ஜெட் எவ்வளோ இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஒரு A C வாங்குறோம் அப்படின்னா எங்க வாங்கலாம், எப்படி வாங்குறது அப்படின்றதெல்லாம் குழப்பமா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒன்று ஆஃப்லைன்ல வாங்குவோம், இல்லைன்னா ஆன்லைன்ல வாங்குவோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன் தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன்னா நான் இன்ன வரைக்கும் ஆஃப்லைன் தான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ ஆன்லைன்ல வாங்கலாம், அதுக்கான தனி வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ ஆஃப்லைன்னா எந்த இடத்துல வாங்குவோம்? ஷோரூம்ஸ்லாம் வாங்குவோம். ரிலையன்ஸ் இருக்கும், சத்யா இருக்கும், கிரியாஸ் இருக்கும், வசந்த்கோ இருக்கும், குரோமா இருக்கும், பூர்விகா இப்போ ரீசெண்டாக பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பொருட்கள். ஆன்லைன்ல வாங்குறீங்க அப்படின்றனா ஒரு வெப்சைட் இருக்கும், அமேசான் இருக்கும், இல்லைன்னா ஃப்ளிப்கார்ட் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துல ஏதாவது வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து இது வரைக்கும் ரிலையன்ஸ்ல வாங்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்ச ஒரு கடை இருக்கும், இல்லை அவங்க சர்வீஸ் பிடிச்சிருக்கலாம், இல்லை உங்களுக்கு ராசியான கடையாக இருக்கலாம். அதெல்லாம் ஒரு பொறுத்து நீங்க அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஷோரூம் இருக்கும். நான் வந்து ரிலையன்ஸ்ல போயிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராண்ட், என்னென்ன பிராண்ட் ஏசியில இருக்கு, பொதுவாக நம்ம வந்து பழைய பழைய காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன A C இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். L G, Whirlpool, Samsung, Blue Star, Carrier, Panasonic, Voltas etcetera இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பிராண்டான A C கம்பெனிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூம் கெப்பாசிட்டி. ஸோ என் நம்மளோட ரூம் கெப்பாசிட்டி எப்படி இருக்கு, அதாவது நம்ம எத்தனை டன் வாங்கலாம் அப்படின்றது முடிவு பண்றது இதுதான். எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம், அதில் என்னென்ன சோஃபா, கட்டில், பீரோ இதெல்லாம் வச்சு நம்ம கணக்கு பண்ணி நம்ம ஒரு டன் எத்தனை டன் வாங்கலாம் ப முடிவு பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் வந்தது ஓகே தான். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து இருக்கும் ரூமு. ஒரு ஒன்றரை டன் கெப்பாசிட்டி வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். One point eight, one point five, one point three அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கன்வெர்ட் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அது இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா star, five star, three star அதெல்லாம் இருக்கும். த்ரீ ஸ்டார் அப்படின்றது கரண்ட் பில் கொஞ்சம் அதிகமாக இழுக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும். ஃபைவ் ஸ்டார் பொறுத்த வரைக்கும் கரண்ட் எல்லாம் கம்மியாக இழுக்கும், ஆனால் ரேட் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக இருக்கும். அது நம்ம தான் சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காப்பர் காயில் யூஸ் பண்ணுறாங்களா இல்லை அலுமினியம் காயில் யூஸ் பண்ணுறாங்களா, இது ரெண்டுத்தையும் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் காப்பர் காயில் காயில் யூஸ் பண்ணால் அது ஓகே தான் சொல்லுவேன். ஏன்னா ஈஸியாக ஹீட்டை வந்து கன்சியூம் பண்ணி அதை வந்து நம்மளுக்கு வந்துட்டு சில்னஸ் ஈஸியாக கொடுக்கும். ஸோ அதனால அது ஓகே. அடுத்தது கம்ப்ரஸர். கம்ப்ரஸர் பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து வருஷமாவது நம்மளுக்கு வாரண்டி கொடுக்குறாங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸ்டெபிளைசர். ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள இன்பில்டா ஸ்டெபிளைசர்லாம் இருக்கும், வெளியே நம்ம தனியாக போடணும். இப்போ இருக்கிற இதில் வந்து இன்பில்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கிக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ். ஸோ இவ்வளோ பிராண்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டோம், எங்களுக்கு ப்ரைஸ் எதில் செட் ஆகுதோ அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு ஷோரூம்ல போய் என்னென்ன இருக்கு, எல்லா ஷோரூம்லும் எல்லா பிராண்டும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அங்கே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
வரட்டா மாமே?
ஷோரூம்ல பாத்தீங்கன்னா நிறைய மாடல் இருந்தது. ஸோ ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னா டைக்கின் தான் வச்சிருந்தாங்க. எல்லா ப்ரைஸ் டீட்டெயிலும் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு டன் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா தேர்ட்டி நைன் தௌசண்ட் நைன் நைன்ட்டில ஆரம்பிச்சு டூ டன் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் நைன் நைன்ட்டில முடியுது. அடுத்தது ஓ ஜென்ரல் இருந்தது. அது ஒரு டன் பாத்தீங்கன்னா தேர்ட்டி நைன் தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டில இருந்து two ton seventy nine thousand nine ஹண்ட்ரட்ல முடிஞ்சது. அடுத்து பானசோனிக் ஒரு ton forty one thousand nine நைன்ட்டில ஆரம்பிச்சது. டூ டன் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் நைன்ட்டில முடிஞ்சது. அடுத்தது எல்ஜி. எல்ஜி பாத்தீங்கன்னா ஒரு ton thirty eight thousand nine நைன்ட்டில start ஆச்சு. டூ டன் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் நைன் நைன்ட்டில முடிஞ்சது. அடுத்தது வோல்டாஸ். வோல்டாஸ் பாத்தீங்கன்னா ஒரு ton thirty four thousand nine நைன்ட்டியும் two ton forty seven thousand nine நைன்ட்டியும் இருந்தது. அடுத்தது கோத்ரேஜ். கோத்ரேஜ் பாத்தீங்கன்னா ஒரு ton twenty nine thousand nine நைன்ட்டில இருந்தது. அப்புறம் டூ டன் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் நைன்ட்டில முடிஞ்சது. ரொம்ப ரேட்டு கம்மி பாத்தீங்கன்னா கோத்ரேஜ் தான் வாங்கணும். ரேட்டு கம்மினா கோத்ரேஜ் வாங்கலாம். இதுவும் காப்பர் காயில் தான். அடுத்தது ப்ளூ ஸ்டார் பார்க்கலாம். ஸோ எல்லாமே star wise three star five five star பொறுத்து உங்களுக்கு ரேட் மாறும் எல்லா மாடல்லையும். இந்த ப்ளூ ஸ்டார்ல பார்த்தீங்கன்னா ஒரு ton thirty five thousand start ஆகுது. டூ டன் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டில வந்து முடியுது. அடுத்தது ஹையர். ஹையர் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் டன்ல ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா thirty three thousand nine ninety three star இது. Up to one point six ton வரைக்கும் தான் இருக்கு. Forty seven thousand nine ninety five star இது. ஸோ எல்லா ஏசி டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த ரேட் இப்படியே இருக்குமானா கண்டிப்பா இருக்காது, அப்பப்போ மாறும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இந்த மந்த்ல இப்படி ஒரு ரேட் இருக்கு, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த டீட்டெயில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் மூலியமா சொல்லுங்க. ஏசி பற்றி எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு இவ்வளோ பட்ஜெட்குள்ளே வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த ஏசியில் எந்த ஏசி வாங்குவீங்கன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஹேர் கூலர் போய் பார்த்துருந்தோம். ஹேர் கூலரா ஏசியா அப்படின்றத இன்னொரு வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். அப்படி நீங்கள் ஹேர் கூலர் வாங்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.